வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. சென்னையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆ மணி அவர்கள், முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் பி பழனியப்பன் அவர்கள், தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர் தரங்கம் சுப்பிரமணி அவர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எம் வி டி கோபால் மற்றும் இலகிருஷ்ணன் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் கோமாதேகா பொதுச் செயலாளர் இ ஆர் ereswaran எம்எல்ஏ அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். உடன் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எழில் மறவன், K M D K Dharmapuri மாவட்ட பொருளாளர் ரமேஷ் ஆகியோர் இருந்தனர். பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் வாக்குப்பதிவின் போது பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணிக்கை நிறைவு பெற்றதை அடுத்து பாதுகாப்பாக மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் உள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர கிடங்கில் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் தலைமையில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டது. நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் பிஜிபி குழுமத்தின் தலைவர் பழனி பிஜிபி பெரியசாமி அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். குடியரசுத் தலைவரை சந்தித்து இன்று ஆட்சி அமைக்க உரிமை கோருகிறார் பிரதமர் மோடி. மின்னணு பண பரிவர்த்தனைகளில் மோசடியை தடுக்க தனியாக உளவு அமைப்பு ஏற்படுத்தப்படும் என ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. டிஜிட்டல் பரிவர்த்தனை மோசடிகள் எழுநூறு சதவிகிதம் அதிகரித்ததால் நடவடிக்கை. பாஜக தொடர்ந்த அவதூறு வழக்கில் நீதிமன்றத்தில் தவறாமல் ஆஜராகுமாறு நீதிபதிகள் உத்தரவிட்டதை அடுத்து ராகுல் காந்தி இன்று பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி மூன்று ஆட்சியின் போது பாஜக பெரிய அளவில் ஊழலில் ஈடுபட்டதாக நாளிதழ்களில் காங்கிரஸ் விளம்பரம் மூலம் அவதூறு பரப்பியதாக ராகுல் காந்தி மீது பாஜக குற்றச்சாட்டு. நீட் என்னும் பிணியை அழித்தொழிக்க கரம் கோர்ப்போம். நீட்டை ஒழித்து கட்டும் நாள் வெகு தொலைவில் இல்லை. மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம், நீட் மற்றும் பிற தேசிய நுழைவுத் தேர்வுகள் ஏழை மாணவர்களுக்கு எதிரானவை என்றும், நீட் தேர்வு முடிவுகள் தொடர்பான செய்திகள் அத்தேர்வுக்கு எதிரான தமது நிலைப்பாடு நியாயமானது என்பதை உறுதிப்படுத்துகின்றன என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் வெற்றிகரமாக மூன்றாவது முறையாக சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு சென்றார். நாமக்கல்லில் வலிப்பு வந்தது போல நடித்து உதவிக்கு வந்தவரிடம் வழிப்பறியில் ஈடுபட்டு தப்ப முயன்ற இரண்டு பேர் விபத்தில் சிக்கி உயிரிழந்தனர். லாரி பட்டறை தொழிலாளியான நவீன் சென்னையைச் சேர்ந்த தனது நண்பர் மாரியுடன் சேர்ந்து வழிப்பறியில் ஈடுபடுவதற்காக வியாழன் இரவில் மோகனூர் சாலையில் காத்திருந்தனர்.
தூரத்தில் ஒரு டூ வீலர் வருவதை பார்த்ததும் மாரிக்கு வலிப்பு வந்தது போல நடிக்கவே அந்த டூ வீலரில் வந்து கொண்டிருந்த வாழப்பாடியைச் சேர்ந்த பொன்னார் என்பவர் உதவிக்கு வந்துள்ளார். அப்போது அவரை மிரட்டி செல்போன் ஐந்தாயிரம் ரூபாயை பறித்துக் கொண்டு தங்களது டூ வீலரில் தப்பிச் சென்றுள்ளனர். சிறிது தூரத்திலேயே தடுமாறி கீழே விழுந்ததில் இருவருக்கும் தலையில் காயமடைந்து உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.